Hi friends, welcome back. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், pongal டைமில் கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்தனால பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து கொஞ்சம் ரெகுலராக கொடுக்க முடியல. ஸோ இனி வந்து நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துளசி மடம் நம்ம இந்த ம மண்ணால் செய்யப்பட்டது வந்து வச்சுருக்கும் போது அதை கொஞ்சம் நம்ம மெயின்டைன் பண்ணி பார்த்துக்கிட்டா மட்டும்தான் லைஃப் டைமாக வந்து அது நீடிச்சிருக்கும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த மண் வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து பறிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். அதுவும் கொஞ்சம் மழை தண்ணி படுற மாதிரியான இடத்துல வச்சா இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையும் வரும் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இதை வந்து கொஞ்சம் நீட்டாக நம்ம டெக்கரேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஐடியா தோணுச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இந்த துளசி செடியை வளர்த்துறதுக்கான tips வந்து இன்னும் கமெண்ட்ஸில் வந்து கேட்டுட்டு தான் இருக்கீங்க. ஸோ இது பற்றின ஃபுல் டீட்டெயிலும் நம்ம வந்து க்ரீன் ஆரா கார்டன் சேனலில் வந்து இருக்குது. ஸோ இந்த வீடியோலையுமே நம்ம வந்து நம்ம துளசி மாடத்தில் வைக்கக்கூடிய செடியும் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஒரு சில டிப்ஸும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா துளசி மாடம் ஃபுல்லாகவே வந்து பெயிண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு தான் முடிவெடுத்தேன். ஏன்னா நம்ம ஓரளவுக்கு பெயிண்ட் பண்ணி வச்சோம் பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்கக்கூடிய மண் வந்து பறிஞ்சு வராமல் இருக்கும். ஸோ அதுக்காக இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மூணு கலர்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து எல்லோ, க்ரீன், ரெட்டு. துளசி மாடம் ஃபுல்லாகவே வந்து எல்லோ கலர் தான் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணது. ஆனால் எல்லோ கலர் கொடுத்தா ரொம்ப பிரைட்டாக தெரியுமோ அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால் வந்து சரி ஃபுல்லாக வந்து நம்ம க்ரீன் கலர் கொடுத்துடலாம். ஸோ அது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டான கலராக இருக்கும் அப்படின்னு தோணுனால நான் துளசி மாடம் ஃபுல்லாகவே வந்து இந்த க்ரீன் கலர் பெயிண்ட் தான் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணுறனால என்ன ஒரு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்ம மண்ணால் செய்யப்பட்டது வந்து இந்த துளசி மாடம் வாங்கும்போது கட்டாயம் வந்து மண் வந்து பறிஞ்சு தான் வரும். ஏன்னா நம்ம மழை தண்ணி படுற மாதிரியான இடத்துலையும் வைக்கணும். அது அடுத்தது வெயில், இந்த மாதிரி மாற்றி மாற்றி வரும்போது கண்டிப்பாக வந்து அந்த கீழே பேஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண் கொஞ்சம் நாளடைவில் பறிஞ்சு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஓரளவுக்கு நம்ம இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி வச்சுட்டா அது அந்த அளவுக்கு சீக்கிரம் உறிஞ்சு வராமல் இருக்கும். கண்டிப்பாக பெயிண்ட்டும் உறிஞ்சு வரதான் செய்யும். ஆனாலும் கொஞ்சம் லைஃப் நீடிச்சிருக்கும். இன்னொன்று பார்க்க துளசி மரமும் பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாகவும் இருக்கும். நம்ம நல்லா இப்போ நீட்டாக மெயின்டைனும் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக அந்த துளசி மரம் ஃபுல்லாகவே வந்து அந்த க்ரீன் கலர் பெயிண்ட் தான் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள், ஃபர்ஸ்ட் இருந்த லுக்குக்கும் இப்போ ஒரு ரெண்டு சைடு வந்து நான் ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணிட்டேன். அதே போல் மற்ற எல்லா சைடுமே வந்து இதே க்ரீன் கலரையும் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
ஸோ நான் வந்து யூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா நார்மல் பெயிண்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான மண்ணால் செய்யப்பட்ட அந்த துளசி மாடம் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மண் வந்து பறிஞ்சு வரும். ஆனால் அதுவே வந்து அந்த சிமெண்ட்டு கரையாக இருந்ததுன்னு வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து இந்த அளவுக்குலாம் உ ப உறிஞ்சிலாம் வராது. அது வந்து லைஃப் நீடிச்சிருக்கும். ஆனால் அந்த துளசி மாடத்தில் என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்திங்கன்னா நம்ம வைக்கக்கூடிய துளசி செடி வந்து அந்த அளவுக்கு செழிப்பாக வந்து வளராது. ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து அந்த ஓரங்களில் இருக்கக்கூடிய பார்டர்ஸ் இதுக்கெலாம் வந்து கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக கலர்ஸையும் வந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, எல்லோ கலரும் ரெட் கலரும் வாங்கியிருந்தேன் அப்படின்னு. ஸோ அதையுமே வந்து அந்த சைடில் இருக்கக்கூடிய பார்டர்ஸ்க்கு வந்து கொடுத்துட்டு மேலே வந்து அந்த மஞ்சள் குங்குமம் நம்ம வைப்போம் இல்லைங்களா, ஸோ அதே போல் டாட் வச்சுருக்கேன். ஸோ இது பார்க்குறதுக்கு வந்து நம்ம ரியலாக அந்த மஞ்சள் குங்குமம் வச்ச மாதிரியே இருக்குது. ஸோ இப்போ அதோட லுக் பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. அதே மாதிரி துளசி செடி நல்லா வளரணும் அப்படின்னா கட்டாயம் வந்து நீங்கள் மண் தொட்டியை வந்து யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து அந்த செடியோட க்ரோத் வந்து நல்லா இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே நான் ரெண்டு மூணு வாட்டி ஷேர் பண்ணியிருக்கேன். நான் அந்த சிமெண்ட்டு தொட்டியை வந்து பயன்படுத்தும் போது அந்த அளவு துளசி செடி வந்து சரியாக வளரவே இல்லை. ஏன்னா அது ஹீட் வந்து ரொம்ப அப்சர்வ் ஆகும். அதனால் வந்து வேர் வந்து கருகிறதுனால உங்களுக்கு செடி சரியாக வளராது. ஸோ அடுத்து நான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து அந்த அந்த மஞ்சள் கோபின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இதை போட்டு அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து மொழுகி விட்டுடலாம் அப்படின்னா. ஏன்னா இது பார்க்குறதுக்கு வந்து நம்ம அந்த கிராமத்துலலாம் வந்து பசுஞ்சாணம் போட்டு வலிப்பாங்களே, ஸோ அதே போல் தான் இருக்கும். பட் நம்ம இங்கே அது கிடைக்காதனால பெரும்பாலும் நம்ம இந்த மஞ்சள் கோபி பவுடர் தான் வந்து பயன்படுத்துவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணியில் நம்ம மிக்ஸ் பண்ணி தேய்ச்சாலே போதும் ஃப்ரெண்ட்ஸாக. பார்க்குறதுக்கு நம்ம அந்த பசுஞ்சாணம் போட்டு வலிச்ச மாதிரியே இருக்கும். ஸோ ஆல்ரெடி வந்து பாதி இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து கொஞ்சம் அந்த மஞ்சள் கோப்பை போட்டு தே வலிச்சு விட்டுருந்தாங்க. பட் இருந்தாலும் நம்ம ஃபுல்லாகவே அந்த இடம் ஃபுல்லாகவே நம்ம மொழுகி விட்டுட்டா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும் இல்லைங்களா. ஸோ அதனால் வந்து நான் இந்த பவுடர் வச்சு தான் வந்து ஃபுல் இடமும் வந்து மொழுகி விட்டுட்ருக்கேன். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் வந்து ஒரு பேக்கெட் வந்து ஐம்பது ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸு. இது உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்தே இந்த பேக்கெட் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் அழகாக ப்ரஷ் வச்சு கூட இந்த மாதிரி அதாவது இந்த மாதிரி சிமெண்ட்டு காரையாக இருக்கிற இடத்துக்குலாம் வந்து இந்த மாதிரி பவுடர் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ பார்க்குறதுக்கு அந்த பசுஞ்சாணம் போட்டு நம்ம மொழுகி விட்ட மாதிரியே இருக்கும். இடமும் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பாருங்கள் அந்த இடம் எப்படி இருக்குன்னு. ஸோ இது நல்லா காயிட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இனி வந்து நம்ம அழகாக அந்த துளசி மாடத்து நல்லா கோலம் போடும்போது அதனால கோலமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு அட்ராக்டிவாக தெரியும். ஆனால் இது வந்து வாட்டர் ப்ரூஃப்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தண்ணி ஊற்றுனா அது வந்து அந்த அந்த எல்லோ கலர் பெயிண்ட் இருக்குங்களா, அது வந்து போக தான் செய்யும்.
அது வந்து போகக்கூடாது, அப்படியே லைஃப் டைமாக இருக்கணும் அப்படின்னீங்கன்னா நான் ஆல்ரெடி வீடியோஸில் கூட ஷேர் பண்ணியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கோசானாங்கிற அந்த பெயிண்ட் இருக்கும், அது வந்து இப்போ வாட்டர் ப்ரூஃப் தான். அது ஒன்ஸ் நீங்கள் பெயிண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வரலுமே நம்ம அதை வச்சு யூஸ் பண்ணலாம். அது வந்து அந்த பெயிண்ட் வந்து உறிஞ்சு வராது, வாட்டர் ப்ரூஃபாக இருக்கும். ஸோ அதனால் அது கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை வாசலுக்குலாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி வலிச்சு விடணும்னு பிளான் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த கோசானாங்கிற பெயிண்ட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரு லிட்டர் வாங்கினா அதுலேயுமே வந்து நம்ம தண்ணியை மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரேட் கம்மி, பட் ஆனாலும் அவங்களுக்கு அந்த பெயிண்ட் வந்து உறிஞ்சு வந்துடும். அதாவது அந்த மஞ்சள் கலர் நான் மஞ்சள் கோப்பி பவுட்ரு வலிச்சிருக்கு இல்லைங்களா, அது கண்டிப்பாக உறிஞ்சு வரதான் செய்யும். நம்ம ஒவ்வொரு வாட்டியும் அடுத்தடுத்த டைமும் வந்து நம்ம அதை முழுகி விடுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கோசானாவை பயன்படுத்துனீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு ஆறு மாதம் வரலுமே அந்த பெயிண்ட் வந்து அப்படியே அந்த தரையோடு இருக்கும். பார்க்கறதுக்கு அது நீட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ துளசி மாடத்துக்கு முன்னாடி நான் எப்பயுமே வந்து இந்த தாமரை பூ கோலம் தான் வந்து போடுவேன். ஸோ அதை தான் வந்து போட்டிருக்கேன். ஸோ நம்ம தீபமும் ஏற்றிடலாம். ஸோ இப்போ இந்த இடம் பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக ஒரு ப்ளசன்ட் லுக்கோடு இருக்குது. அதே மாதிரி துளசி மாடத்தையும் வந்து நம்ம சுத்தமாக வந்து மெயின்டைன் பண்ணிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி இந்த தீபத்தை வந்து நான் காமிச்சிருந்தேன். இதை வந்து நம்ம நிலவாசலுக்கு இல்லைன்னா வெளியெல்லாம் வந்து தீபம் ஏற்றுறதுக்கு வந்து இந்த விளக்கு வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு. ஸோ நிறையா பேர் இதுவுமே வந்து கேட்டிருந்தீங்க, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. ஸோ நான் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் டிமார்ட்டில் தான் வாங்கி வாங்கியிருந்தேன். ஸோ அந்த டைம் நான் வாங்கும்போது த்ரீ ஃபிஃப்டி சம்திங் அந்த ரேட்டுக்கு தான் நான் இதை வந்து வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸை. ஸோ இப்போ அது அவைலபிளாக இருக்கா என்னன்னு தெரியல. சப்போஸ் உங்கள் ஏரியாவுக்கு நியர்பை டிமார்ட் இருந்தால் நீங்கள் வேணால் ரெஃபர் பண்ணி பாருங்கள். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், துளசி மாடமும் இப்போ பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாகவும் இருக்குது. ஸோ இனி அழகாக நம்ம வந்து ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் நம்ம தீபம் ஏற்றி வழிபடலாம். ஸோ உங்கள் வீட்டில் இதே போல் மண்ணால் செய்யப்பட்ட துளசி மாடம் இருந்தாலும் இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸை. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்ட ஒரு டவுட்டு வந்து இந்த துளசி மாடத்தில் வைக்கக்கூடிய துளசி செடியை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணி பார்த்துக்கு அது நல்லா வளர்கிறதுக்கான டிப்ஸும் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எப்சம் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு இந்த தூளுப்பு இருக்கு இல்லைங்களா, அதே போல் தான் இருக்கும். என்ன சொல்லப்போனால் இது சால்ட்டு தான், எப்சம் சால்ட்டு தான். இது வந்து செடிகள் வந்து நல்லா வளர்கிறதுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய உரத்தில் இதுவும் ஒரு வகை. இது வந்து நீங்கள் டேரெக்டாக இந்த மாதிரி அந்த தூள் அந்த உப்பு வந்து அப்படியே போட்டு விட்டுடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணியும் போட்டாலுமே அந்த செடி வந்து நல்லா வளரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் துளசி மாடம் வந்து இந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் இல்லை மாதத்துக்கு ஒரு டைம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து இதை வந்து போட்டு விட்டுருங்க. இது கூடவே வந்து கொஞ்சம் மண்புழு உரம். ஏன்னா நம்ம வச்சிருக்கிறது ஒரு சின்ன பாட் சைஸில் தான் வச்சுருக்கோம். ஸோ அதுக்கான சத்தும் தேவை. ஏன்னா மண்ணில் இருக்கக்கூடிய சத்து இருக்கவலும் நல்லா செடி வந்து வளரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த இலைகள்லாம் கொஞ்சம் சின்னதாயிரும். அதே மாதிரி கொஞ்சம் பழுத்து போன மாதிரி ஆயிரும். இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் அதுக்கான உரங்களையும் நம்ம போடும்போது தான் செடியும் நல்லா வளர்ந்து வரும். ஸோ அதனால் இந்த எப்சம் சால்ட் வந்து உங்களுக்கு ஆன்லைனில் கூட அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ஒரு ஒரு கிலோ பேக்கெட் வாங்கி வச்சுட்டாலே போதும். இதுக்கு மட்டும் இல்லை, மணி பிளான்ட்டு எல்லா செடிகளுக்குமே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ செடியோட க்ரோத்துமே ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இந்த குட்டி குட்டி டிப்ஸ்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நல்லா டேரெக்டாக வெயில் படக்கூடிய இடத்துல வந்து இந்த துளசி செடியை வந்து வைங்க. அப்போ தான் அதோட வளர்ச்சியும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் பார்த்த இந்த குட்டி குட்டி tips கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.